மக்களை தேடி மருத்துவமனை திட்டத்துல என்னென்ன மாதிரி நோய்களுக்கு மக்கள் கொண்டு போய் வீட்டுக்கே தேடி போய் மருந்து கொடுக்கணும்?
மக்களை தேடி மருத்துவம்ன்ற ஒரு ப்ரோக்ராம் இருக்குன்னா அது வந்து நான் கம்யூனிகபிள் டிசீஸ், அதாவது தொற்று இல்லாத நோய்களுக்கான ஒரு ஆஹ், அதுக்கான வைத்திய மு- முறை. அதாவது ரத்த அழுத்தம், நீரிழிவு நோய், இல்லை கிட்னி பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மக்களை தேடி மருத்துவம். அது வந்து மாசம் மாசம் எந்தெந்த அந்தந்த ஏரியாவில் இருக்கிற பேஷண்ட்ஸை கண்டுபிடிச்சி ஆஹ், அதுக்காக சில பேரை நியமிச்சு அவங்க போய் வீட்டு வீடு தேடி மாசம் மாசம் அவங்கள செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கான மாத்திரையை கொடுப்பாங்க.
ஒரு மாசத்துக்கு ஒரு ஒரு- ஒரு மரு- மருந்து மருத்துவ கொடுப்பீங்க. அது மதிப்பு வெளியே வாங்கினா எவ்வளவு இருக்கும்?
இப்போ அவங்களோட அது அவங்களோட சிவியாரிட்டியை பொறுத்து. இப்போ தோராயமா இப்போ ஒரு பிபி மாத்திரை அவங்க நார்மலா ஒரு ஒரு கொஞ்சம் அதிகமா இருக்கு, அதுக்கு ஒரே ஒரு மாத்திரை பிபி மாத்திரை நம்ம போட்டுட்டு இருக்காங்கன்னா அந்த மாத்திரை அவங்க வெளியே வாங்கினா எப்படினாலும் மாசத்துக்கு அதுக்கு ஒரு மூவாயிரம் நாலாயிரம் செலவாயிரும். அதான் கவர்மெண்ட் ஃப்ரீயாவே தராங்க.
மூணாயிரம் நாலாயிரம் செலவாகிற ஒரு மருத்துவ மருந்து மாசம் மாசம் வீடு தேடி கொண்டு போய் கவர்மெண்ட்
வீடு தேடி மக்களுக்கு போய் கவர்மெண்ட் ஸோ அந்த அந்த அளவு ஒர்த்தான ஒரு மருந்து கவர்மெண்ட் வந்து ஃப்ரீயாவே போய் கொடுத்துட்டு இருக்காங்க. வீடு தேடி போய் வீடு தேடி போய் மாசம் மாசம் ஃப்ரீயாவே போய் டெஸ்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
சரி, இதை அவைல் பண்ணிக்கிறதுக்கு மக்கள் என்ன செய்யணும்?
இல்ல, அது அதுக்காகவே அந்தந்த இடத்துல இருக்கிற பிஹெச்சி நடந்துட்டு இருக்குல்ல,
சுகாதார ஆரம்ப சுகாதார இருக்காங்கன்னா அவங்களே மாசம் மாசம் இந்த வீட்டுக்கு வந்து
அவங்களே வந்து பார்த்து கொடுத்துருவாங்க.
சற்றுமுன் டைம்ஸ் Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.